Hello friends, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா Friday vlog தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிள்ளைங்களுக்கு லஞ்ச் என்ன பண்ணேன், காலையில் என்ன பண்ணேங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். நான் வந்து எட்டரை ஸ்கூலு, அதுக்கு ஏழு மணிக்கு எந்திரிப்பேன். இப்போ வந்து கொஞ்சோண்டு எறா வந்து ஃப்ரிட்ஜில் இருந்தது, அதை வந்து தண்ணியில் ஃபஸ்ட்டு எடுத்து போட்டுடலாம். இன்றைக்கி வெஜிடபிள் பிரியாணி தான் பண்ண போகிறேன். அதுக்கு ஃபஸ்ட் ரைஸ் வந்து ஊற போட்டுடலாம். அதுக்கு நான் ரெண்டு கப் அளவுக்கு ரைஸ் வந்து எடுத்திருக்கேன். இப்போ அதை வந்து நல்லா தண்ணியில் கழுவிட்டு ஒரு ரெண்டு தடவை நல்லா கழுவிட்டு நான் நல்லா தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். இப்போ வந்து வெங்காயம் இந்த சைஸில் ஒரு அஞ்சு வெங்காயம் வந்து எடுத்திருக்கேன். இதையும் நம்ம நீல வாக்கில் கட் பண்ணிக்கலாம். இருக்கிற என்ன காய் இருக்கோ அதை வந்து நம்ம போட்டுக்கலாம். இப்போ வந்து கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு, கொஞ்சோண்டு சோயா சங்க்ஸ் வந்து இருந்தது, அதையும் போட்டு தான் இன்றைக்கி பிரியாணி வந்து செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம வெங்காயத்தை வதக்க போட்டுட்டு மீதி வேலையெல்லாம் நம்ம செஞ்சுக்கலாம். எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணிவிட்டு செய்யணும்னா டைம் ஆயிரும். அதனால் ஃபஸ்ட்டு நம்ம வெங்காயத்தை மட்டும் வதக்க போட்டுட்டு அதுக்கப்புறம் காய்கறி எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் தண்ணி வந்து கொதிக்க வச்சுருக்கேன். ஏன்னா சோயா சங்க்ஸ் வந்து அதில் போட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு கொதிக்க விடணும். அதனால் ஃபஸ்ட்டு தண்ணியை வந்து அடுப்பில் வந்து வச்சுட்டேன். இப்போ இன்னொரு அடுப்பில் வந்து நம்ம ரைஸ்க்கு ஊற்ற வேண்டிய தண்ணியும் நம்ம அளந்து வந்து ஊற்றிடலாம். அதுக்கு நான் ஒன்றுக்கு ஒன் ஒன்றரை வந்து தண்ணி ஊற்றணும். இப்போ நான் ரெண்டு அளவுக்கு ஊற்றி அளந்து வச்சுருக்கேன். தேவைன்னா நம்ம வந்து எடுத்துக்கலாம். அதனால் நாலு கப்பு தண்ணியை வந்து அடுப்பில் வந்து சூடு பண்ண வச்சுருக்கேன். இப்போ வெங்காயத்தை இந்த மாதிரி நீல வாக்கில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். வெங்காயத்துங்கிறதுக்கே கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் ஃபஸ்ட்டு நம்ம வெங்காயத்தை வதக்கிட்டு மீதி வேலையெல்லாம் செய்யும்போது நமக்கு ஈஸியாயிரும். நம்ம எல்லாத்தையும் ஃபஸ்ட்டே செய்யணும்னா அது வந்து டைம் ஆயிரும். இப்போ வந்து பிரியாணி செய்கிறதுக்கு பாத்திரம் அடுப்பில் வச்சுட்டேன். இப்போ பாத்திரம் சூடானதுக்கப்புறமா எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கொஞ்சம் பட்டை, கொஞ்சம் கிராம்பு, கொஞ்சம் ஏலக்காய் சேர்த்து அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை வந்து சேர்த்துடலாம். வெங்காயம் வந்து நான்வெஜ் பிரியாணி அளவுக்கு ப்ரௌனாக வதங்கணும்னு அவசியம் இல்லை, ஓரளவுக்கு வதங்கினாலே போதும். இன்னொரு அடுப்பில் வந்து நம்ம தண்ணி கொதிக்க வந்து வச்சுருந்தேன். அதில் அரை கப் அளவுக்கு சோயா சங்க்ஸ் வந்து போட்டு நல்லா மூணு நிமிஷம் கொதிச்சிருச்சு. இப்போ இதை நல்லா வடிகட்டிட்டு தண்ணி ஊற்றி நல்லா அலசி எடுத்துக்கலாம். நல்லா தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா அலசினதுக்கப்புறம் தான் அதில் வந்து ஸ்மெல்லு வராமல் இருக்கும். அதனால் தண்ணி ஊற்றி நல்லா வடிகட்ட வச்சாச்சு. இப்போ காய்கறி எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு நான் ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு, ஒரு கேரட்டு, கொஞ்சம் பீன்ஸு, கொஞ்சம் சோயா சங்க்ஸ் வந்து எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா பெருசு பெருசாக கட் பண்ணி எடுத்துக்கணும். சின்னதாக வந்து கட் பண்ணோம்னா பிரியாணியில் வந்து கரைஞ்சி போன மாதிரி ஆயிரும், நார் நார் ஆயிரும். அதனால் கொஞ்சம் பெரிய சைஸாகவே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கேரட் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சாச்சு. உருளைக்கிழங்கை கட் பண்ணிவிட்டு நம்ம தண்ணியில் போட்டு வச்சிடணும். ஏன்னா வந்து அதில் மாவு இருக்கிறதுனால பாத்திரத்தில் போடும்போது அது வந்து அடியில் வந்து பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் எப்போயுமே உருளைக்கிழங்கு செய்யும்போது நம்ம கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு தடவை அலசிட்டு அதுக்கப்புறம் செஞ்சோம்னா பாத்திரத்தில் வந்து ஒட்டாமல் இருக்கும்.
இது வாரத்தில் ஒரு நாள் நம்ம இப்படி காய்கறிலாம் போட்டு செய்யும்போது அவங்களுக்கு வந்து ஈஸியாகவும் சாப்பிட்ருவாங்க. தனியாக காய்கறி செஞ்சு கொடுத்தோம்னா சாப்பிட மாட்டாங்க. அதனால் இந்த மாதிரி ஒரு வாரத்தில் ஒரு நாள் வெஜிடபிள் பிரியாணி செஞ்சு கொடுத்தோம்னா அவங்க ஈஸியாக சாப்பிட்ருவாங்க. இப்போ வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ வந்து நான் ஒரு டேபிள் ஸ்பூன் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். இந்த மிளகாய் தூள் வந்து அவங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ மிளகாய் தூளை எண்ணெயில் வதக்கி விட்டதுக்கப்புறமா நான் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கிறேன். நான் எப்போவுமே இஞ்சி பூண்டு வந்து ஒரு கப்புக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் சேர்ப்பேன். இப்போ நான் ரெண்டு கப் ரைஸ் எடுத்ததுனால ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டும் கொஞ்சம் காய்கறி எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு மு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு சேர்த்து மொத்தம் மூணு டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு சேர்த்து அது நல்லா பச்சை ஸ்மெல்லு போனதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த காய்கறி எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை இதுக்கு எதுக்கு ஓரளவுக்கு வதக்கினா நம்ம காய்கறிலாம் வதக்கும் போதே அந்த வெங்காயமும் சேர்ந்து வந்து வதங்கிரும். ஃபஸ்ட்டே நம்ம வதங்கிட்டோம்னா ரொம்ப கருகுன மாதிரி ஆயிரும். அதனால் கொஞ்சம் ஓரளவுக்கு வதக்கினாலே போதும். இப்போ வந்து காய் கேரட்டும் பீன்ஸும் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நம்ம தண்ணியில் போட்டு வச்சுருந்த உருளைக்கிழங்கையும் சேர்த்தாச்சு. இதுவும் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம சோயா சங்ஸை நல்லா பிழிஞ்சு எடுத்ததுக்கப்புறமா தான் சேர்க்கணும். இல்லைன்னா அதுலேருந்து ஒரு ஸ்மெல்லு வர்ற மாதிரி இருக்கும். அதனால் அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் எவ்வளோக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கலாம். பெரிய சோயா சங்ஸ் இருந்துச்சுனாலும் அதையும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இப்போ சோயா சங்ஸ் சேர்த்தாச்சு. இதையும் நல்லா எண்ணெயில் வந்து வதக்கிக்கலாம். இது வதங்குற கேப்பில் நம்ம கொஞ்சோண்டு புதினா கொத்தமல்லியும் அலசி எடுத்துக்கலாம். ஒரு கிண்ணத்தில் போட்டு தண்ணி ஊற்றி அலசி எடுத்துக்கலாம். ஏன்னா அதில் இருக்கிற மண்ணுலாம் வந்து அடியில் வந்து தங்கிடும். அதுக்கப்புறமா நம்ம வந்து சேர்த்துக்கலாம். பைப்பில் வந்து அலசும் போதும் சில சமயம் மண் வந்து அதோட அப்படியே வந்து இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் ஃபஸ்ட்டு ஒரு கிண்ணத்தில் போட்டு அலசிட்டு அதுக்கப்புறமா இன்னொரு தண்ணி ஊற்றி நம்ம அலசி சேர்த்துக்கலாம். இதுக்கு கொஞ்சோண்டு புதினா கொஞ்சோண்டு கொத்தமல்லி வந்து போதும். ஒரு அஞ்சு கை வரல அள்ளுற அளவுக்கு எவ்வளோ இருக்குதோ அந்த அளவுக்கு சேர்த்தா மட்டும் போதும். இப்போ தக்காளியை நம்ம வந்து அரைச்சி தான் சேர்க்க போகிறோம். அதுக்கு நான் மூணு தக்காளி வந்து எடுத்திருக்கேன். பேஸ்ட் பண்ணி நம்ம தக்காளியை சேர்க்கும்போது தக்காளி எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சு சாப்பிட மாட்டாங்க. அந்த தக்காளியை ஒதுக்கி வைக்கிறேன், அதுலேயே பாதி சோறு வந்து வேஸ்ட்டாக போயிடுது. அதனால் இப்போல்லாம் பிரியாணி செய்யும்போது தக்காளி அரைச்சி தான் சேர்க்குறது. புளிப்பு இல்லாத தக்காளினா ஒரு நான் அஞ்சு தக்காளி வந்து எடுத்துக்கலாம். புளிப்பாக இருக்கிற தக்காளினால நான் மூணு தக்காளி மட்டும் எடுத்துக்கிறேன். இப்போ தக்காளி வந்து நல்லா பேஸ்ட் பண்ணியாச்சு. இப்போ தக்காளி வந்து இந்த மாதிரி நல்லா நைஸாக வந்து அரைச்சாச்சு. இப்போ இதையும் வந்து நம்ம பிரியாணி கூட சேர்த்துடலாம். பக்கத்தில் வந்து கொஞ்சம் தண்ணி வச்சுட்டா அப்பப்போ நம்ம கையை வந்து கழுவிக்கலாம், ஒவ்வொரு தரம் சிங்கு பக்கம் ஓடாமல். இப்போ வந்து தக்காளி வந்து பேஸ்ட் பண்ணியாச்சு. பேஸ்ட் பண்ண தக்காளியை பிரியாணி கூட வந்து சேர்த்துடலாம். தக்காளி சேர்த்து தக்காளியோடைய பச்சை ஸ்மெல்லு போகணும். எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகி வர வரைக்கும் இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ தக்காளி வதக்கி விட்டதுக்கப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்த புதினா கொத்தமல்லியை வந்து சேர்த்துக்கலாம். புதினா கொத்தமல்லியை சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். அரிசிக்கு தேவையான உப்பு வந்து நம்ம தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா வந்து சேர்த்துக்கிறேன். இது வெஜ் பிரியாணினால நான்வெஜ் டேஸ்ட் அளவுக்கு வந்து இருக்காது. இப்போ நம்ம கறி மசாலா சேர்த்து செய்யும்போது அந்த நான்வெஜ் ஃப்ளேவர் வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ கறி மசாலா இல்லாட்டா chicken sixty five masala, chicken masala எது வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம். அதை சேர்த்து நல்லா பச்சை ஸ்மெல்லு போன மசாலாவுடைய ஸ்மெல்லு போனதுக்கப்புறமா அரை கப் அளவுக்கு தயிர் வந்து சேர்த்துருக்கேன். அந்த தயிரையும் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அது எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி விடணும். இன்னொரு அடுப்பில் வந்து நான் கூழ் காய்ச்சறதுக்காக தண்ணி வந்து கொதிக்க வந்து வச்சுருக்கேன். இப்போ தயிர் சேர்த்து எண்ணெய் பிரிஞ்சதுக்கப்புறமா நம்ம பிரியாணிக்காக தண்ணி கொதிக்க வச்சுருந்ததே சேர்த்தாச்சு. சேர்த்ததுக்கப்புறம் அரிசிக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்தாச்சு. இப்போ மூணு பச்சை மிளகா. இப்போ அந்த தண்ணியை வந்து குடிச்சு பார்க்கணும். கொஞ்சம் கொஞ்சம் உப்பு வந்து தூக்கலாக இருக்கிற மாதிரி இருக்கணும். அப்போனா தான் நம்ம அரிசி போட்டு வேக வைக்கும்போது சரியான அளவுக்கு வந்து இருக்குது. இப்போ கூழ் காய்ச்சறதுக்கு நம்ம மாவு வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு கொஞ்சோண்டு கேப்ப மாவு, கொஞ்சம் கம்பு மாவு வந்து எடுத்திருக்கேன். இது கே தனியாக கேப்ப மாவுலையும் செய்யலாம், இல்லை கம்பு மாவுலையும் நம்ம வந்து செஞ்சுக்கலாம். இப்போ நான் ரெண்டு மாவையும் மிக்ஸ் பண்ணி சேர்க்குறேன். ஏன்னா கம்பு கேப்ப மாவு வந்து காலி ஆயிடுச்சு, கொஞ்சோண்டு தான் இருந்ததுனால இப்போ நான் ரெண்டு மாவையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்து தனியாக ஓரமாக வந்து எடுத்துக்கலாம், வச்சுக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இதை மிக்ஸ் பண்ணி நம்ம கூழ் வந்து காய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ பிரியாணி நல்லா தண்ணி வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம ஏற்கனவே சுடு தண்ணி தான் சேர்த்தோம், அதனால் சீக்கிரமாகவே தண்ணி வந்து கொதிச்சிரும். இப்போ அரிசியை வந்து நல்லா வடிகட்டிட்டு சேர்க்கணும். அந்த தண்ணி வந்து சுத்தமாக இல்லாத அளவுக்கு நம்ம வந்து வடிகட்டி சேர்த்தா தான் பிரியாணி வந்து நல்லா உதிரி உதிரியாக வரும், இல்லைன்னா குழஞ்ச மாதிரி ஆயிரும். அரிசி வந்து ஒரு அரை மணி நேரமாக நம்ம ஏற்கனவே ஊற வந்து வச்சுருக்கோம். அதனால் தண்ணி நல்லா வடித்ததுக்கப்புறமா சேர்த்தா தான் நல்லா பொழு பொழுன்னு பிரியாணி வந்து வரும். இப்போ லாஸ்ட்டாக ஒரு அரை லெமன் வந்து புழிஞ்சு விட்டுருக்கிறேன். லெமன் சேர்க்கும்போது அரிசி நல்லா உதிரி உதிரியாக வரும், அதோடைய டேஸ்ட்டும் நல்லா வந்து இருக்கும். இப்போ நம்ம ஐஸ் போகிறதுக்காக போட்டு வச்சுருந்த யாராவும் நல்லா ஐஸ் வந்து போயிடுச்சு. இப்போ அதுக்கு நம்ம மசாலா போட்டு பரட்டி ஊற வச்சிடலாம். அதுக்கு கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு, கொஞ்சோண்டு மிளகாய்த்தூள், கொஞ்சம் கறி மசாலா, கொஞ்சோண்டு தயிர், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு பத்து நிமிஷமாவது ஊறினா தான் அது கூனி கூட நல்லா மசாலா மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் ஆகி நல்லா டேஸ்ட்டாக வந்து இருக்கும். இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். நெக்ஸ்ட் வந்து தயிர் வெங்காயத்துக்கு ஒரு ரெண்டு வெங்காயம் வந்து உரிச்சுக்கலாம். இப்போ வெங்காயம் உரிக்கும் போது காய்கறி கட் பண்ணும்போது எல்லாத்தையும் இப்படி வேஸ்ட்டை வந்து நம்ம ஒரு தட்டில் வந்து போட்டு வச்சிட்டோம்னா நம்ம வே ஈஸியாக குப்பையில் கொட்டுறதுக்கும் வசதியாக வந்து இருக்கும். நம்ம சி அப்படியே மேடையிலே போட்டு வச்சோம்னா அதை அள்ளுறதுக்கு ஒரு டைம் ஆகும். அதனால் எப்போயுமே வேஸ்ட்டை வந்து ஒரு தட்டிலேயே போட்டு நம்ம வந்து செய்யும்போது ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக வந்து இருக்கும். இப்போ தயிர் வெங்காயத்துக்கு தேவையான வெங்காயத்தையும் நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ கூழ் காய்ச்சறதுக்காக வச்சுருந்த தண்ணியும் நல்லா வந்து கொதிச்சிருச்சு. நம்ம கரைச்சி வச்சுருந்த மாவையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். கட்டி இல்லாமல் ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அடுப்பை வந்து ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மாவு வந்து ஓரளவுக்கு வெந்து வந்ததுக்கப்புறமா நம்ம அடுப்பை வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வந்து வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். அப்போனா தான் அது கட்டிப்படாமல் இருக்கும். அது வேகிற கேப்பில் நம்ம ஒதுங்க வைக்க வேண்டிய பாத்திரத்தையும் அள்ளி நம்ம கழுவுற இடத்துல வந்து போட்டுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டிய ஜாமானையும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அப்பப்போ க்ளீன் பண்ணும்போது நமக்கு வந்து ஈஸியாக வந்து இருக்கும். கழுவுற பாத்திரம் எல்லாத்தையும் எடுத்து போட்டாச்சு. இப்போ ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டிய எல்லா திங்ஸையும் தூக்கி ஃப்ரிட்ஜ்லேயும் வந்து வச்சாச்சு. இப்போ மாவு வந்து ஓரளவுக்கு வெந்துருச்சு. நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து அதில் வந்து சேர்க்கணும். அரிசியும் தண்ணியும் வந்து சம லெவலுக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம தம்மு வந்து போட்டு எடுத்துக்கலாம்.
ஒரு இருபது நிமிஷத்துக்கு அதை அப்படியே போட்டோம்னா அது வந்து நல்லா அரிசி நல்லா புழுங்கி வந்துடும். ஒரு இருபது நிமிஷத்துக்கு இதை டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே வந்து விட்டுறலாம். இப்போ கூழும் நல்லா மாவு வந்து வெந்து வந்ததுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்தாச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து நாட்டு சர்க்கரை வந்து சேர்த்துக்கலாம். இதுக்கு கருப்பட்டி இருந்தாலும் கருப்பட்டியும் சேர்த்துக்கலாம், வெல்லம் இருந்தாலும் வெல்லம் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி சர்க்கரை வந்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது கூட நான் நாட்டு சர்க்கரை வந்து சேர்த்துக்கிறேன். சர்க்கரை சேர்த்து நல்லா மிக்ஸ் ஆகி வரட்டும். கூழ் ரெடி ஆயிடுச்சுன்னா நல்லா கூழ் வந்து ஷைனிங்காக இருக்கும். அந்த அந்த டயத்தில் நமக்கு கூழ் வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சுக்கலாம். கூழ் ரெடி ஆனதுக்கப்புறமா நம்ம இதை வந்து ஆற வைக்கணும் ஃபேனுக்கு அடியில். அப்போ தான் குடிக்கிறதுக்கு ஈஸியாக வந்து இருக்கும். ஸ்கூலுக்கு கிளம்புற அவசரத்தில் சூடாக இருந்துச்சுன்னா குடிக்கிறதுக்கு எரிச்சப்படுவாங்க. அதனால் நான் இப்போ அதை வந்து ஃபேனுக்கு அடியில் ஆற வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ கூனி வந்து பரட்டி வச்சுருந்தேன். இப்போ அதையும் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். பாத்திரம் வந்து வச்சாச்சு. பாத்திரம் சூடானதுக்கப்புறமா எண்ணெய் சேர்த்து, எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை சேர்த்ததுக்கப்புறம் நம்ம பரட்டி வச்சுருந்த கூனியை வந்து சேர்த்தாச்சு. இப்போ கூனியை வந்து சேர்த்து அடுப்பை வந்து குறைச்சி வச்சிடலாம். இப்போ தலை வந்து சீவி விடணும். மணி வந்து எட்டு அஞ்சு ஆயிடுச்சு. அதனால் ஸ்பீடாக வந்து அவங்களையும் கிளப்பி விடணும். இப்போ நான் வந்து தலை சீவி விட்டுக்கிறேன். இப்போ மணி வந்து எட்டு அஞ்சு ஆயிடுச்சு. எட்டரைக்கு வந்து ஆட்டோ வந்துடும். அதனால் சீக்கிரம் அவங்களுக்கு கிளப்பி விடணும். இப்போ நான் வந்து தலையை வந்து சீவிக்கிறேன். கூனியை வந்து நம்ம அடுப்பை கம்மி பண்ணி வச்சுருக்கோம். அப்போனா இல்லைன்னா கருகி போயிடும். அதனால் தலை சீவுற கேப்லேயும் நம்ம அப்பப்போ கூனியை வந்து கிண்டி விட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கூனியும் நமக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. தலையும் சீவி விட்டாச்சு. நெக்ஸ்ட் வந்து கூழ் வந்து ஆற வச்சுருந்தோம், அதையும் ஊற்றி கொடுத்துட்டோம்னா அவங்க வந்து குடிச்சிக்கிட்டு இருப்பாங்க. அந்த கேப்பில் நம்ம லஞ்ச் வந்து பேக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கூழ் வந்து ஊற்றி கொடுத்துட்டேன். அவங்க வந்து ஒரு பக்கம் குடிச்சிட்டு இருப்பாங்க. இப்போ நான் வந்து ஸ்நாக்ஸ்க்கு வந்து ஆப்பிள் தான் கட் பண்ணி கொடுக்க போகிறேன். அதனால் ஆப்பிளை வந்து தோல் சீவி எடுத்துக்கிறேன். பெரும்பாலும் ஸ்நாக்ஸ்க்கு வந்து நான் வந்து ஃப்ரூட்ஸ் தான் கொடுத்து விடுவேன். ஃப்ரைட் ஐட்டம்ஸ்லாம் கொடுத்து விட்றது கிடையாது. அதனால் ஆப்பிளை வந்து சீவி எடுத்துட்டேன். அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து ரைஸ் வந்து டிஃபன் பாக்ஸில் போட்டுடலாம். ராகி
இதுதான் காய்ஸ் காலைல சாப்பாடு. என்ன கூழ்?
ராகி கம்பு ஏ ராகியில்
கார்லி கம்பு கூழ், சி ராகி கம்பு கூழ்.
கம்பு காத்து
எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பராக இருக்கும்.
ரெசிபி சொன்னாதான் ட்ரை பண்ணி.
சூப்பராக இருக்கும் காய்ஸ், ட்ரை பண்ணி பாருங்க. இந்த இந்த கூழை ட்ரை பண்ணி பாருங்க.
இப்போ ஸ்நாக்ஸுக்கு வந்து ஆப்பிளாம் கட் பண்ணியாச்சு. ரெண்டு பேர்த்துக்கும் கட் பண்ணி வச்சாச்சு. நெக்ஸ்ட் வந்து ரைஸ் வந்து பேக் பண்ணிடலாம். அதுக்கடையில் நம்ம பிரியாணியும் திறந்து பார்க்கணும் எப்படி வந்திருக்குங்கிறது. தயிர் வெங்காயத்தையும் தயிரை வந்து வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தோம், அதுலேயும் தயிரை வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு ஆள் தயிர் வெங்காயம் சாப்பிடாது, அதனால் ஒரு ஆளுக்கு மட்டும் ஒரு டிஃபன் பாக்ஸில் வந்து போட்டு வச்சாச்சு. கூனியும் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்தோம், அதையும் டிஃபன் பாக்ஸில் பேக் பண்ணணும். இப்போ பிரியாணி வந்து எப்படி வந்து இருக்குன்னு நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்க, பிரியாணி சூப்பராக இருக்குது. நம்ம சூடோடு பார்க்கும்போது குழஞ்ச மாதிரி இருக்கும். ஆறுனதுக்கப்புறம் நல்லா உதிரி உதிரி ஆயிரும். இப்போ நமக்கு டைம் ஆயிடுச்சு, அதனால் இப்போயே சூடோடு போட்டுடலாம். இப்போ மத்தியானம் சாப்பிடும்போது நல்லா பொழு பொழுன்னு இருக்கும்.
இந்த மாதிரி நல்லா நைஸாக வந்து மிக்ஸ் பண்ணி விடணும். ஏன்னா அரி அரிசிலாம் உடஞ்சி போன மாதிரி ஆயிரும். பாருங்கள், நல்லா இப்போ சூடோடு இருக்கும்போதே நல்லா பொழு பொழுன்னு இருக்குது. ஆறுனதுக்கப்புறம் இன்னும் நல்லா பொழு பொழுன்னு ஆயிரும். இப்போ வந்து டிஃபன் பாக்ஸில் வந்து இதை சேர்த்துடலாம். பாருங்கள், கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நல்லா உதிரி உதிரியாக ஆயிடுச்சு. இப்போ லஞ்ச் பாக்ஸ்லேயும் வந்து பிரியாணி வந்து போட்டாச்சு. அது மேலேயே ஃப்ரை பண்ண கூனியும் வச்சு விட்டாச்சு. இந்த மாதிரி கூனியை மேலே வைக்கும்போது நம்ம மத்தியானம் சாப்பிடும்போது நல்லா கூனி ஃப்ளேவரோடு வந்துருக்கும். நம்ம பேக் பண்ண லஞ்ச் எல்லாத்தையும் பேக்கில் வந்து எடுத்து வச்சாச்சு. ஒருத்தவங்களுக்கு எட்டரைக்கு ஆட்டோ வந்துடும். அதனால் ஃபஸ்ட்டு அவங்களுடைய லஞ்ச் பேக் வந்து ரெடி பண்ணியாச்சு. ரெண்டாவதுக்கு வந்து ஒம்பது மணிக்கு தான் ஆட்டோ வரும். அதனால் அதை வந்து நம்ம லேட்டாக வந்து பண்ணி வச்சுக்கலாம். ஆனால் டிஃபன் பாக்ஸில் எல்லாருக்கும் போட்டு வச்சாச்சு. இப்போ ரெண்டாவது பிள்ளைக்கும் நம்ம வந்து தலை சீவி விடணும். தலையை சீவி விட்டு அவங்களும் கூழ் குடித்தாங்கன்னா கரெக்டாக அவங்களும் கிளம்பி ரெடி ஆயிடுவாங்க. இப்போ அவங்களுக்கும் கூழை வந்து ஊற்றி கொடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு மீதி இருக்கிற கூழை வந்து தனியாக ஒரு கிண்ணத்தில் வந்து ஊற்றி வச்சுக்கலாம். ஊற்றி வச்சுட்டு அந்த பாத்திரத்தையும் நம்ம கழுவ போட்டுடலாம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமைனால நான் ஒரே தெரியாக காலையிலேயே பாத்திரத்தை வந்து கழுவி வச்சுட்டேன். ஏன்னா மத்தியானம் நம்ம குளித்து ப்ரேயர் பண்ணுறதுக்கு டைம் வேணும். அதனால் நான் காலையிலேயே கிச்சனை வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். மற்ற நேரத்தில் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு ஒரு தூக்கம் தூங்கிட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து க்ளீன் பண்ணுவேன். இன்றைக்கி ஃப்ரைடேனால் நான் காலையிலேயே எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ நம்ம குப்பை எல்லாத்தையும் ஒரு கவரில் வந்து போட்டு டஸ்ட்பினில் வந்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி தட்டில் நம்ம குப்பையை போட்டு வைக்கும்போது ஈஸியாக வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ டஸ்ட்பினில் வந்து உள்ளே ஒரு பேப்பர் வச்சுட்டு நம்ம போடும்போது ஈஸியாக வந்து இருக்கும். இல்லைன்னா அடியிலலாம் தண்ணிலாம் வடிஞ்சு ஒரு மாதிரி ஆயிரும். இப்போ பேப்பர் போட்டு வச்சோம்னா அந்த பேப்பரே தண்ணியெல்லாம் எடுத்துக்கிறோம். இப்போ கழுவுற பாத்திரத்தை எல்லாத்தையும் நம்ம ஒதுங்க போட்டு வச்சிடலாம். முந்தின நாள் கழுவி வச்ச பாத்திரத்தை எல்லாத்தையும் நம்ம அடிக்க போட்டுடலாம். தண்ணி வடிஞ்சதுக்கப்புறமா நம்ம பாத்திரத்தெலாம் எடுத்து வைக்கும்போது நல்லா வந்து இருக்கும். தண்ணியோடு தூக்கி வச்சோம்னா ஏக தண்ணி ஆயிரும். அதனால் தண்ணியெலாம் வடிஞ்சதுக்கப்புறமா நம்ம அந்தந்த இடத்துல தூக்கி வச்சிடலாம். இப்போ கூனி வந்து கொஞ்சோண்டு இருக்குது, அதையும் ஒரு கிண்ணத்தில் மாற்றி வச்சிடலாம். கொஞ்சமாக இருக்கும்போது அது தனியாக ஒரு கிண்ணத்தில் மாற்றி வச்சுட்டு நான் கையோட க பாத்திரம் எல்லாத்தையும் கழுவி வச்சிட்டோம்னா நெக்ஸ்ட்டு பாத்திரம் கழுவும்போது ஈஸியாக வந்து இருக்கும். ஒவ்வொரு தடவையும் நம்ம கழுவிக்கிட்டு இருக்க வேணாம். இப்போ பாத்திரம் எல்லாத்தையும் ஒதுங்க போட்டதுக்கப்புறமா நான் வந்து அந்த மேடை எல்லாத்தையும் தொடச்சி விட்டுக்கிறேன். தொடச்சி விட்டுட்டு நம்ம பாத்திரத்தை கழுவுனா அதோட வேலை வந்து முடிஞ்சு போயிடும். பாத்திரத்தை கழுவிட்டு அதுக்கப்புறமா தொடச்சோம்னா இன்னும் கொஞ்சம் வேலை இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு பாத்திரம் எல்லாத்தையும் கழுவ போட்டு பாத்திரம் எல்லாத்தையும் ஒதுங்க போட்டு அந்த கவுண்டர் டாப்பையும் நான் நல்லா தொடச்சி வந்து விட்டுக்கிறேன். என்னோடய வீடியோ யாரெல்லாம் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்களோ அவங்களுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. நான் ஒரு மூணு நிமிஷம் வீடியோக்கு ஒரு மணி நேரம் வாய்ஸ் ஓவர் பண்ணுவேன். இது கிட்டத்தட்ட பதினெட்டு நிமிஷம் வந்து வாய்ஸ் ஓவர் பண்ணுறதுக்கு அப்போ எவ்வளோ டைம் எடுத்துக்கணும் பார்த்துக்கோங்க. என்னோடய வீடியோவை பார்த்து எனக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். இப்போ நான் மிக்சியும் அப்படியே கையோடு தொடச்சி எடுத்துக்கிறேன். நான் பெரும்பாலும் மிக்சி வந்து ஒவ்வொரு தடவை அரைச்சிட்டு அப்போவே கையோட தொடச்சி வச்சுருவேன். அதனால் ரொம்ப அழுக்கெலாம் வந்து இருக்காது மிக்சியில் எப்பயுமே. இப்போ மிக்சியும் தொடச்சி விட்டேன். இப்போ எல்லாத்தையும் கவுண்டர் டாப் எல்லாத்தையும் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட் வந்து நம்ம பாத்திரத்தை வந்து கழுவி எடுக்கணும்.
அங்கே கவுண்டர் டாப் வந்து எவ்வளோ க்ளீனாக வந்து இருக்குதுன்னு. இப்போ நெக்ஸ்ட் வந்து நம்ம பெரிய வேலை அந்த பாத்திரத்தை கழுவுறது. அந்த பாத்திரத்தையும் கழுவி வச்சோம்னா நம்ம வேலை வந்து முடிஞ்சிடும். அந்த பாத்திரம் கழுவுற கேப்பில் நான் தண்ணி வந்து இப்போ கொதிக்க வச்சு தான் குடிக்கிறது. ஏன்னா இப்போ மழை சீசனாக இருக்கிறதுனால ஈஸியாக நமக்கு காய்ச்சல் எல்லாருக்கும் எங்கே பார்த்தாலும் காய்ச்சல் இதுவுமா இருக்குது. அதனால் தண்ணியை வந்து ஒரு அடுப்பில் வந்து கொதிக்க வைக்கணும். அதையும் கொதிக்க வந்து வச்சுட்டேன். இப்போ பாத்திரத்தையும் கழுவி வந்து எடுத்துக்கிறேன். இப்போ இந்த கூடை வந்து ஓட்டை ஓட்டையாக இருக்கனால கீழே வந்து தண்ணிலாம் வடியும். அதனால் அடியில் ஒரு மூடி போட்டு நான் வந்து வச்சுருக்கேன். அதில் வந்து தண்ணி வந்து கலெக்ட் ஆயிரும். நம்ம அதை தூக்கி கீழே ஊற்றிடலாம் ஈஸியாக. இல்லைன்னா மேடை ஃபுல்லாக தண்ணியாகி கீழேயும் தண்ணியாக வந்து வடிஞ்சிக்கிட்டு இருக்கோம். இப்போ பாத்திரத்தை எல்லாத்தையும் நம்ம வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். யாரெல்லாம் கையோடையே பாத்திரத்தை கழுவி வைப்பீங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா லே லேட்டாக தான் க கழுவுவேங்கிறவங்களும் கமெண்ட் பண்ணுங்கள், நானும் வந்து தெரிஞ்சுக்கிறேன். அதே மாதிரி என்னோடய வீடியோ நீங்கள் எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்கிறத உங்கள் ஊரையும் கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். நீங்கள் எந்த ஊர்லேருந்து என்னோடய வீடியோ வந்து பார்க்குறீங்க. என்னுடைய சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ பாத்திரத்தை எல்லாத்தையும் நான் வந்து கழுவி சிங்கையும் வந்து கழுவி விட்டாச்சு. கையோட அந்த கம்பியையும் நம்ம கழுவி வச்சிடலாம். கழுவி வச்சுட்டு தண்ணியை வடிக்க வச்சிட்டோம்னா ஈஸியாக வந்துருக்கும். இல்லைன்னா அப்போனா தான் அந்த கம்பி நாரும் ரொம்ப நாளைக்கும் வரும். இப்போ பாத்திரம் எல்லாத்தையும் நல்லா கழுவி வச்சாச்சு. இது தண்ணிலாம் வடிஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து தூக்கி அந்தந்த இடத்துல வந்து வச்சுக்கலாம். இப்போ நான் தண்ணி வந்து கொதிக்க வச்சுருந்தேன், அதுவும் வந்து கொதிக்க ஆரம்பிக்க போகுது. இப்போ வந்து டீ போடுறதுக்காக பாத்திரத்தை வந்து பால் வந்து ஊற்றியாச்சு. பால் கொதிச்சு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் ஏலக்காய், கொஞ்சம் டீ தூள், சர்க்கரை வந்து அதிலேயே நான் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ டீயை வந்து போட்டு குடித்தோம்னா நம்ம வேலை வந்து முடிஞ்சு போயிடும். டீ ஊற்றும்போது அடியில் வந்து இப்போ தண்ணி வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. தண்ணியை வந்து ஆஃப் பண்ணிடலாம். டீயும் வந்து ரெடி ஆயிடுச்சு. டீ ஊற்றும்போது இந்த மாதிரி அடியில் ஒரு தட்டு வச்சுட்டு ஊற்றுங்க. அப்படின்னா தான் டீ வந்து கீழே சிந்துனாலும் ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். மேடையில் வந்து க்ளீன் பண்ணும்போது அது ஒரு துணியை தேடி துடைக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம தட்டு வச்சு ஊற்றும்போது ஈஸியாக வந்து அதை நம்ம கழுவி வச்சுக்கலாம். இப்போ கரெக்டாக வேலையெல்லாம் முடிச்சுட்டு வெளியே வர்றதுக்கு மணி ஒம்போதரை ஆயிடுச்சு. காலையில் கிச்சனுக்குள்ளே போகும்போது மணி ஏழு மணி. இப்போ வந்து வெளியே வரும்போது மணி ஒம்போதரை ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக ரெண்டு ப்ரெட்டை தின்றுட்டு நம்ம வந்து என்னுடைய வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இப்போ கிச்சனை எல்லாத்தையும் நம்ம க்ளீன் பண்ணி வச்சாச்சு. தண்ணியும் நம்ம வந்து மூடி வச்சிடலாம். தண்ணி சுடு தண்ணி வச்சுட்டு நம்ம சூடோடு மூடி வைக்கும்போது ஒரு சில்வர் தட்டை வச்சு மூடி வைக்கணும். அப்போ தான் தண்ணி வந்து கடுக்காமல் இருக்கும். இல்லைன்னா கடுத்த மாதிரி இருக்கும். சுடு தண்ணிக்கு குடிக்கிறதுக்கே பிடிக்காது. இதோட என்னுடைய விலாக் வந்து முடிச்சுக்கிறேன்.